தனது அக்கா இறந்த செய்தியை தொலைபேசியில் கேட்ட தங்கை மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் கந்தர்வக்கோட்டை பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அடுத்த வளவம்பட்டி பகுதியைச் சேர்ந்த கூலி விவசாயி பெண்மணி பாப்பம்மாள். இந்த பெண்மணி உடல்நிலை குறைவால் உயிரிழந்த சம்பவத்தை தனது உடன் பிறந்த சகோதரி தொலைபேசி மூலம் கேட்டதும் மாரடைப்பால் அவரது சகோதரி அஞ்சம்மாள் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனை அடுத்து சோகத்தில் மூழ்கிய வளவம்பட்டி பகுதியில் உள்ள அவர்களது உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இருவரையும் அடக்கம் செய்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.